வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதிய தொடர் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதற்காக நம்ம கூட இப்போ dr sivaraman இணைஞ்சிருக்கிறாங்க. dr sivaraman வந்து வைஷ்ணவா காலேஜில் கணிதத்துறை பேராசிரியராக இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க கணிதத்தில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்ன்றது முக்கியம் இல்லை, கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. டாக்டர் சிவராமனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்து தனக்கு தெரிஞ்ச அந்த கணிதத்தை மிகவும் எளிமையாக மற்றவர்களுக்கு புரியும்படி சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். சுமார் 40க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து மாணவர்களுக்காக, மாணவர்கள்னால் நான் சொல்கிறது குழந்தைகளுக்காக, மாணவர்கள்னால் நீங்கள் கல்லூரி மாணவர்கள், மேற்படிப்பு மாணவர்கள் அந்த மாதிரி நினைக்க வேணாம். பொதுவாக சிறு குழந்தைகள் கணிதம், அதாவது நமக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, கணக்கு பிணக்கு ஆமணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆமணக்காக இருக்கக்கூடிய கணக்கை எளிமையாக ஈஸியாக அதை உள்வாங்கிக்கிட்டு அந்த மேக்ஸை எப்படி புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது. இப்போ ட்ரிக்னாமெட்ரி அப்படின்னாலே போச்சு அலறுவாங்க, pi அப்படின்னாலே போச்சு உடனே அலறுவாங்க. நம்ம dr sivaraman வந்து pi அகாடமின்னு சொல்லி கூட, சாரி pi ஃபவுண்டேஷன்னு ஒரு அமைப்பும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி கணிதம் சார்ந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஏன்னா இப்போ அந்த pi அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் மேக்ஸ்லேயே. மேக்ஸில் ஜீரோ எப்படி முக்கியமோ அதே போலவே pi என்பதும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கான்ஸ்டன்ட் அது. ஏன்னா அதில் அதோட அந்த பின்னங்கள் பார்த்திங்கன்னா அதுக்கு முடிவே கிடையாது. அந்த 3.14க்கு அப்புறம் போய்கிட்டே இருக்கும். அது எங்கே தான் போய் முடியும் அப்படின்னே தெரியாது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பிறந்த நாள்னு எடுத்திங்கன்னா 16 ஏப்ரல் 1970. இதை நம்பராக எழுதுனீங்கன்னு வச்சிங்களேன், 16041970ன்னு எழுதலாம். இந்த ஆர்டர்லேயே இந்த நம்பர் வந்து இந்த பையோட வேல்யூவில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரோட டேட் ஆஃப் பர்த், எல்லாரோட மொபைல் நம்பர், இப்போ உங்கள் வீட்டை வந்து லாங்கிடியூட் லேட்டிடியூட் வச்சு நம்ம மேப்பில் குறிச்சிடலாம் பார்த்தீங்களா. உங்கள் வீட்டோட லேட்டிடியூட் லாங்கிடியூட் வர இந்த பையோட வேல்யூஸில் எங்கேயாவது ஒரு இடத்துல வரும். இப்படி pi பற்றி பல சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதை குறித்த செய்திகள் மற்றும் இன்னும் கணிதம் சார்ந்த செய்திகள் எல்லாவற்றையும் பற்றி தான் நாம் டாக்டர் சிவராமன்ட்ட பேச போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. டாக்டர் சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஸோ நீங்கள் இன்றைக்கி நம்ம நேயர்களோடு கணிதத்தை பற்றி பகிர்ந்துக்கிறதுக்காக கூப்பிட்ருக்கோம். தொடக்கத்தில் நன்றி சார், எங்களுக்கு தான் மகிழ்ச்சி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி சார்.
இந்த கணிதத்தில் நீங்கள் வந்து முதல்ல எங்களுக்கு வந்து இந்த pi பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சார். ஏன்னா நான் வந்து pi கணித மன்றம் அப்படிங்கிற நிறுவனத்தை 2007லேருந்து ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு நடத்துகிறோம். எங்கிட்ட படித்த மாணவர்களும் அறங்காவலர்களாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் பூர்த்தி பண்ணிட்டோம்.
ஓ,
இப்போ 18ஆம் ஆண்டில் இருக்கோம். இது எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, pi அப்படிங்கிறது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி எல்லா எண்களிலையுமே ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற எண்ணாக பார்க்குறோம் கணித ரீதியாக பார்த்தாக்க.
நல்லது.
உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம வட்டத்துடைய பரப்பு pi r ஸ்கொயரில் pi வந்துடும். வட்டம் எல்லாம் பெரும்பாலான வடிவங்கள் வட்ட வடிவில் தான் நம்ம பார்க்குறோம். சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய வளையல்கள் உட்பட, சின்ன சின்ன ரிங்ஸ் உட்பட, வான் பொருட்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலானவை, எல்லாமே இருக்காது, பெரும்பாலானவை வட்ட வடிவ அந்த ஃபெரிஃபெரி தான் இருக்கும். அதுக்கு அந்த பவுண்ட்ரி எல்லை கோடு வந்து வட்டமாக இருக்கும். அப்போ ஏன் இயற்கை பெரும்பாலான விஷயங்களில் வட்ட வடிவத்தை தேர்ந்தெடுக்குது அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு விடைகள்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் எங்கெல்லாம் வட்ட வடிவம் வருதோ அங்கெல்லாம் pi வந்துடும்.
ம்
ஏன்னா பையுடைய பரப்பில் வந்துடும் pi r ஸ்கொயரில். அதே மாதிரி சுற்றளவுலேயும் 2 pi r வரும். ஸோ நீங்கள் pi அப்படிங்கிறது வட்டத்தோடு சார்ந்தது.
ம் ஆ,
பையுடைய இதுலேயே வரையறையிலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வட்டத்தை வேணால் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்கலாம் இல்லை சின்னதாக இருக்கலாம். அதோடைய சுற்றளவு அதோடைய விட்டத்தால் வகுத்திங்கன்னா, அதாவது ratio of circumference to the diameter, அது பார்த்திங்கன்னா எப்போவுமே pi தான் வரும். இதில் என்ன பியூட்டினா, ஒரு சின்ன ஒரு பாட்டில் மூடியிலேருந்து இந்த இதிலேருந்து சூரியன் வரைக்கும் பெரிய வட்ட வடிவம் எடுத்தாலும் இந்த வரையறைப்படி நம்மளுக்கு வரணும், மாறாது மாறாது.
அந்த ரேஷியோ மாறாது.
அது விகிதம் வந்து கரெக்டாக வரும். ஆனால் இந்த விகிதம் வந்து சரியாக pi கொடுக்குமா அப்படின்னு நாங்கள் சோதித்து பார்த்துருக்கோம். ஏன்னா நம்ம எதையுமே சோதித்து பார்க்கணும் அறிவியல் படிக்கும்போது.
ம்
சோதித்து பார்த்ததில் பல பள்ளிக்கூடங்களில் போய் மாணவர்களை உலக pi தினம்னு மார்ச் 14ஆம் தேதி கொண்டாடுவோம். ஏன்னா 3.14.
ம் ஓ, நல்ல அருமையான நம்பர்.
அன்றைக்கி எவ்ரி ஆமாம் ஆமாம் 3.7 மார்ச் 14ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் 1988லேருந்து ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் கொண்டாடுறோம். நாங்களும் கொண்டாடுவோம் அதை. இங்கே இப்போ இந்தியாவில் என்னுடைய முன்னெடுப்புகளால் இன்றைக்கி பல பள்ளிகளில் பல இடங்கள்லையும் பண்ணியிருக்காங்க. சில அறிவியல் அமைப்புகளும் அதை பண்ணுறாங்க. இப்போ அந்த இன்சிடென்ட்லி மார்ச் 14ஆம் தேதி ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளும் கூட. ஸோ அதனால் அது ஒரு கூடுதலான சிறப்பு.
ம்
அது அந்த மார்ச் 14ஆம் தேதி என்ன பண்ணுவோம்னா, pi சார்ந்த செய்திகள், அதோடைய அந்த தசம இலக்க மதிப்புகள் அப்படிலாம் நாங்கள் யார் மனப்பாடம் பண்ணி சொல்கிறவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கேக்கு பிஸ்கட் பெரிய பெரிய அளவில் பண்ணி ரவுண்டாக பண்ணி அதை வச்சுட்டு ஊர்வலம் போவாங்க. முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி pi சார்ந்த சில பாடல்கள்லாம் ஏற்றிருக்காங்க, அதெல்லாம் பாடி மகிழ்வாங்க.
ம் ம்
அன்றைக்கி ஒரு ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கும். அன்றைக்கி அமெரிக்கா மாதிரி நாடுகளில், ஃபின்லாந்து மாதிரி நாடுகளில் அன்றைக்கி வந்து பள்ளி பாடங்களே இருக்காது, முழுமையாகவே விடுமுறை மாதிரியே அறிவிப்பாங்க.
ஓ,
ஆனால் எப்படி நம்ம தேசிய தினங்கள்லாம் கொண்டாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொண்டாட்டமாக இருக்கும்.
அது மாதிரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்தியாவில் அந்த அளவுக்கு இன்னும் வரல.
ம்
ஆனால் நாங்கள் வந்து எங்களை மாதிரி தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவோம். அப்போ பையுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம இயற்பியலாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், கணிதம் சார்ந்து வரக்கூடிய எல்லா செய்திகளும் இப்போ சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன் ஊசல் இதில் பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் pi வந்துடும். நீங்கள் எப்பெல்லாம் சைன் காஸ்ட்னு கொண்டு வரீங்களோ அங்கே நிச்சயமாக pi வரும்.
ம்
அப்போது நம்ம பேசக்கூடிய, இப்போ நான் பேசுகிறது வாசர் நேயர்களுக்கு கேட்குது அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அந்த ஒளி இதுலேயுமே வந்து உங்களுக்கு அந்த அலைவு பண்பு தேவைப்படும். ஏன்னா வேவ்ஸில் தான் அது போகும், டிரான்ஸ்மிஷன் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த எங்கெல்லாம் நீங்கள் அலைவு பண்பு வருதோ அங்கே pi வந்துடும். ஸோ நீங்கள் நமக்கு தெரியாமலேயே நம்ம வாழ்க்கையோடு பின்னி பிணைஞ்சிருக்கிறது pi.
ம் ம்
ஸோ நாங்கள் அதனால தான் நான் எப்போவுமே கட்டுரைகள் எழுதும்போது தலைப்பு எப்படி பார் போற்றும் pi, புவி எங்கும் pi அப்படிங்கிற மாதிரி தலைப்பில் தான் நான் நிறைய எழுதியிருக்கேன்.
ம் ம்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லப்போனால் மற்ற எண்களுக்கு முக்கியத்துவம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் நிறைய செய்திகளில் உங்களுக்கு தெரியாமலே pi வந்துடும். இப்போ உலக மக்களில் ஜனத்தொகை எவ்வளோங்கிறத போய் சாதாரணமாக பார்க்க முடியாது. ஆனால் சில கணக்கீடுகள் வச்சு அதை பண்ணிடலாம்.
ம்
குறிப்பிட்ட சாம்பிள்ஸ் வச்சு அது மாதிரிகள் வச்சு பண்ணலாம், அதுலேயும் pi வந்துடும்.
ம்
அப்போது ஒரு குறிப்பிட்ட குவியலில் இருக்குது, இப்போ மீன்கள் பிடிச்சிட்டு வராங்க, இல்லை பழங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா எண்ணி பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக அந்த பாப்புலேஷன் எஸ்டிமேட் பண்ணுறது
எப்படி சார் இப்போ ஒரு கூட நிறைய பழம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி கவுண்ட் பண்ண முடியும்?
இல்லை. அதுக்கு என்ன பண்ணணுன்னா அந்த சாம்பிளுடைய மொத்தம் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது.
ம்
அந்த சாம்பிளுடைய இதை வச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்ட்டு ரூட் ஆஃப் 2 பைன்னு பெருக்கினா போதும். இதுக்கு எங்கே அடிப்படை வருது அப்படின்னா நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அதில் வந்து நார்மல் கர்வ்னு நீங்கள் பார்ப்போம், பெல் கர்வ்னு அப்படி வரும்.
ம்
அதில் அந்த அடர்த்தி சார்புன்னு சொல்லுவோம் பிடிஎஃப்ல.
ம்
அந்த இது பார்த்திங்கன்னா அதில் pi வந்துடும். ஸோ அப்போ அதை வச்சு தான் இப்போ இப்போ நம்ம பிறக்கும் போது நம்ம எதுவும் சம்பாதிக்க மாட்டோம், கொஞ்சமாக தான் இருக்கும்.
ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறுவோம். ஒரு குறிப்பிட்ட நடு வயது வரும்போது 40-50 வயது வரும்போது அதிக அளவில் சாதனைகள் இருக்கும், நம்ம இயக்கம் அதிகமாக இருக்கும். திருப்பி வயதாகும் போது குறையும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் பெல் கர்வ் தான் வரும்.
குறையும். மறுபடியும் அந்த பெல் கர்வ் வந்துடும்.
அந்த பெல் கர்வ், அந்த பெல் கர்வை பொறுத்து தான் நம்ம பெரும்பாலான செய்திகள் உலகத்தில் இருக்குது. பெல் கர்வுடைய பரப்பு பார்த்திங்கன்னா pi வந்துடும், அதில் அதோடைய ஃபார்முலாவில் pi வந்துடும்.
ஓ.
அப்போ நீங்கள் எதை மாதிரி எஸ்டிமேட் பண்ணாலும் பாப்புலேஷனும் அப்படி தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் பெரும்பாலான செய்திகள் பெல் கர்வ் அமைப்பில் வருது. எந்தெந்த கட்டமைப்புக்கெல்லாம் பெல் கர்வ் வருதோ அதுக்கெல்லாம் pi வந்துடும். ஸோ இந்த மாதிரி பையை சார்ந்து நிறைய சொல்லலாம்.
ஓ.